டீச்சர்ஸ்க்கு வணக்கம். இங்கிலீஷ் லிட்ரேச்சர் வித் சான்லேருந்து நான் உங்கள் சஞ்சனா. இன்றைக்கி ஒரு இம்பார்ட்டண்ட்டான நியூஸ் வந்து வெளிவந்திருக்கு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா, எஜுகேஷன் கிராண்ட் ரெக்வஸ்ட், அதாவது கல்வி மானிய கோரிக்கை வந்து நடந்துகிட்ருக்கு தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கானது. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து முதுகலை ஆசிரியர்களை தேர்வு செய்வதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். ஆல்ரெடி ஆனுவல் பிளானரில் சொல்லியிருக்கிற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து வேக்கன்சிஸ் தான் இப்போவும் சொல்லியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான நியூஸ் அப்படின்னு சொல்லி இந்த தகவல் வந்து எல்லா நியூஸ் சேனல்ஸ்லேயும் ஃப்ளாஷ் ஆகிட்டு இருந்தது. அதே போல் P G T R B tentative month of notification வந்து ஆகஸ்ட்லேயும், ஸ்கெடியூல் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து நவம்பர்லேயும் ஆனுவல் பிளானரில் இருந்தது. ஸோ அதை நிரூபிக்கிற மாதிரி இப்போவும் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த நியூஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது படிக்க ஆரம்பிக்கிறதுக்காக ஒரு நல்ல பூஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றின உங்களோட தாட்ஸை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் கொடுங்க. Thank you so much for வாட்சிங்.